எந்த இடத்துலையுமே ஒரு சங்கடமான சூழ்நிலையில தான் சிம்ம ராசிக்காரங்க கன்னிராசிக்காரங்கெல்லாம் இப்போதைக்கு இருப்பீங்க. அப்ப ஏன் கோச்சார நிலை கொஞ்சம் உங்களுக்கு சாதகமா இல்லைன்றது தாங்க உண்மை. நீங்க எங்க போய் என்னத்தை பண்ணாலும் இந்த இடத்துல இந்த ரெண்டரை வருஷம் குடும்பம், வேலை, வருமானம்.
Vicky Broz Astrology.
வணக்கம், நான் உங்கள் விக்கி ப்ரோஸ். நமக்கு எண்கணி ஞானத்தையும் வேத ஜோதிட ஞானத்தையும் அண்மை ஞானத்தை வழங்கிய அனைத்து குருமார்களுக்கும் நன்றி என்றதை வேளையில் இது ஒரு ஜோதிட விளக்கு வீடியோ. விருப்பம் உள்ளவர்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நமது Vicky Broz astrology YouTube, TikTok, Facebook மற்றும் இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணியிருக்கக்கூடிய அனைத்து தோழ தோழிகளுக்கும் நமது நன்றிகள். ஒரு விஷயம்ங்க, சமீப காலமாக நல்ல ஜாதகத்தை எடுத்து வராங்க. இதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோச்சாரத்தில் சனியின் பாதிப்புல இருக்கிறவங்க, குறிப்பாக ப்ரீவியஸ்ல பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களாம் ஏன்னா ஏசுறீங்க, எங்களை ஜாதகம் பார்க்கவே வராதீங்கன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. இதெல்லாம் எப்போ நடந்ததுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போல நடந்த சம்பவம். இப்போ கேட்டீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க ஜாதகம் பார்க்க போகாதீங்க எங்கேயும்னு சொல்லுவோம். வராதீங்கன்னு இல்லை, போகாதீங்க. ஏன்? எந்த இடத்துலையுமே ஒரு சங்கடமான சூழ்நிலையில தான் சிம்ம ராசிக்காரங்க கன்னிராசிக்காரங்கெல்லாம் இப்போதைக்கு இருப்பீங்க. அப்ப ஏன் கோச்சார நிலை கொஞ்சம் உங்களுக்கு சாதகமா இல்லைன்றது தாங்க உண்மை. நீங்க எங்க போய் என்னத்தை பண்ணாலும் இந்த இடத்துல இந்த ரெண்டரை வருஷம் குடும்பம், வேலை, வருமானம், ஆரோக்கியம், குழந்தைகள், கணவர், கணவர்னா மனைவி, மனைவினா கணவர், காதல் அமைப்புகள்ல சில நல்ல தன்மைகளை சொல்ல முடியாத காலகட்டம். இதுதான் கோச்சார அமைப்புகள்ல. ஆனா பிறந்த ஜாதகம் நல்லா இருக்குதுங்க, யோக தசை நடக்குதுங்க, அப்படிங்க இப்படிங்கன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்துல நான் ஒண்ணு அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லுவேன். கோச்சார சனி பகவான் உங்களோட ஜாதகத்தை கசக்கி பாக்கெட்ல போட்டுக்குவாருன்னு. இது என்னோட வேர்ட், நான் அடிக்கடி யூஸ் பண்ற ஒரு வார்த்தை. கோச்சார சனி பகவான் ஜென்ம சனியாகவோ அஷ்டம சனியாகவோ வந்தாரு அப்படின்னா, இப்ப ஜென்ம சனி மீன ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்குமோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூலைக்கு பிறகு மேஷ ராசிக்காரங்களுக்கு ஜென்ம சனியாகவும் வருவாரு. அஷ்டம சனி இப்பொழுது சரியா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூலை வரைக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கும், கன்னிராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூலைல இருந்து ரெண்டாயிரத்தி முப்பது அமைப்புகள் வரைக்கும் அஷ்டம சனி அமைப்புகள். அப்ப கடுமையான அமைப்புகள் எஃபெக்டா இருக்க போறவங்க இந்த ரெண்டு ராசிக்காரங்க தான். இந்த அமைப்பு சின்ன குழந்தைங்களுக்கு எப்படி இருக்கும்? படிப்புல ஃபோக்கஸ் பண்ண முடியாத மாதிரியான பேக் டு பேக் ஸ்கூல்ல இருந்து கம்ப்ளைண்ட் வர்றது, ஃப்ரெண்ட்ஸோட பிரச்சனைகள் வர்றது, இது மாதிரியான தன்மைகளை கொடுக்கும். மத்தியம வயசுல இருக்கிறவங்களுக்கு இந்த வண்டி வாகன அமைப்புல, அதுவும் இந்த குறிப்பா அந்த பையனுங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி வாகன அமைப்புகள், பொண்ணுங்களுக்கு காதல் பிரச்சனைகள் மாதிரியான அமைப்பு, அந்த படிப்பை கெடுக்கணும் அதுக்கான விஷயம் அப்படின்ற மாதிரி வரும். இதுக்கு அடுத்து இன்னொரு விஷயம் சொல்லிடுவேன். சுக்கிரனுடைய வீடுகள்ல இருக்கக்கூடிய கிரகங்கள், சுக்கிரனுடைய கிரகங்கள், சுக்கிரன் சார்ந்த கிரகங்கள் வரும்போது கொஞ்சம் கவனமா இருங்க, இது வேற மாதிரி போகும்னு சொல்லுவேன். இதை தாண்டி ஒரு இருபது வயதுல இருந்து ஒரு முப்பத்தஞ்சு வயதுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு காதல் விவகாரம் மாதிரியான விஷயங்கள், நல்ல பதில் சொல்ல முடியாத தன்மை, மூணாவது நபருடைய தலையீடு, இந்த அமைப்புகள் வந்துடும். அந்த முப்பதுல இருந்து ஒரு ஐம்பது வயதுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு ஓவர் கமிட்மெண்ட் பண்றது, கான்ஃபிடென்டா போயிட்டு ஒரு ஒரு பெரிய தப்புன்னு தெரியும், ஆஹ் சமாளிச்சுக்கலாம், பார்த்துக்கலாம், அப்படி பண்ணிக்கலாம், அப்படி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கான்ஃபிடென்டா போய் தப்பு பண்ணி அதை மாட்டிக்க வைப்பாரு. இதுதான் நடந்துகிட்டு இருக்கும். ஆமா இல்லைன்றத நீங்க காமெண்ட் கூட போனோம்னா உங்களோட மனசுலயே வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த இடத்துல ஏங்க அப்ப ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கு ஜென்ம சனியாக இருந்தா கமிட்மெண்ட் ஆகும், அஷ்டம சனியா இருந்தா கவலைகளாகவும் சில அமைப்புகளை பண்ணும். இவ்வளவுதாங்க கோச்சாரம். இதுல நான் சில விஷயத்த நுணுக்கமா சொல்லுவேன். வீட்டுல இங்க பைப் போடுவோங்க, பாத்ரூம்ல தண்ணி லீக்கேஜ் ஆகிக்கிட்டு இருக்கும், ட்ரைனேஜ் இஷ்யூ வரும், லைட்டு பிளிங்க் பண்ண ஆரம்பிக்கும். இதெல்லாம் சிம்மராசிக்காரங்க இப்பவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூலைக்கு பிறகு கன்னிராசிக்காரங்களும் பேக் டு பேக் ஃபேஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. யாரை உயிரா தூக்கி தலையில வச்சு பாடிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்க பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை பார்ப்பீங்க. குறிப்பாக வேலை வருமான அமைப்புகள்ல ஏன்டா வேலைக்கு போறோன்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். ஆனா வேலையை விடவும் முடியாதுன்ற மாதிரியான தன்மையில இருக்கும். இதுல நான் சொல்ற ஒரு விஷயம், நீங்க இப்ப ஜோசியம் பார்க்க வந்தீங்கன்னா நான் என்ன சொல்லுவேன், வேலையை விட்டுறாதீங்க, யாரையும் நம்பாதீங்க, சில உறவுகள் உங்களை விட்டு பிரியறதுக்கான காலகட்டம் வந்துருச்சு. இது தாங்க கோச்சார சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அலர்ட். இந்த விஷயத்த ப்ராக்டிக்கலா அக்செப்ட் பண்ணிட்டு முட்டி மோதி வெளியில வரும்போது அப்படியே வேற ஒரு மனிதராக உங்களுக்கு எது வாழ்க்கையோ, எது உங்களுக்கான பாதையோ, எது உங்களுக்கான தொழிலோ, இதுல என்ன தெரியுங்களா, யாரை பெருசா நம்பிக்கிட்டு இருக்கீங்களோ அந்த வேலைக்காரன் உங்களோட லாபத்தை பூரா எடுத்துக்கிட்டு உங்களுக்கு நஷ்ட கணக்கு காட்டிக்கிட்டு இருப்பான் நேரம். இதெல்லாம் சிம்மராசிக்காரங்க பாத்துக்கிட்டு இருப்பீங்க. கன்னிராசிக்காரங்க இன்னும் அது இல்லாம இல்லைங்க, இவர் யார் தெரியுமா, அப்படி தெரியுமா, இப்படி தெரியுமான்னு பேசிக்கிட்டு இருப்பீங்க. இவர் தான் உலகம், அவர் தான் உயிர் அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டம். ஆனால் நான் அடிக்கடி சொல்லுவேன், பாம்புக்கு பால் வார்த்த கதை ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு தெரியும்னு சொல்லுவேன். அதுதான் அடுத்து வரக்கூடிய அமைப்பு. உறவுகள், நட்புகள் எந்த விதத்திலும் இதுல உங்களுடைய சரி, இது எப்படிங்க எக்ஸாக்டா கண்டுபிடிக்கிறது? உங்க தசையினுடைய காரகங்களை கண்டுபிடிச்சீங்கன்னா அந்த விஷயம் எதுல அடி வாங்க போறீங்கன்னு தெரிஞ்சிடும். ஸ்கேம்ல ஏமாறுறாங்க, இருக்கிற வாழ்நாள் சேவிங்கை போட்டு ஏமாந்தவங்க, கடகராசிக்காரங்களை கேட்டு பாருங்களேன், வாழ்நாள் சேமிப்பை இழந்தவர்கள். இவ்வளோ நாள் நான் ரொம்ப ஒழுக்கமான ஒருத்தர், இந்த ஒருத்தரை பார்த்தோன்னே நானே தவறி போயிட்டு ஒழுக்கத்தை கூட இழந்துட்டேன் இப்படின்னு சொல்லக்கூடிய ஆணும் இருக்கட்டும் பொண்ணும் இருக்கட்டும், எல்லாத்துக்கும் வெளியில சொல்ல முடியாத மாதிரி சங்கல சங்கடங்களான சில மாதிரியான என்ன சொல்லுவாங்க, ஒரு அபியூஸ் மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டம். என்னங்க இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க? பேரண்ட்ஸுக்காக தான் அதை சொல்றேன். இந்த இடத்துல பேரண்ட்ஸ் தயவு செய்து உங்க குழந்தைங்களுக்கு இந்த அமைப்புகள் இருந்தா மூணாவது நபரோட வீட்டுல வர்றேன், மாமா வீட்டுல வர்றேன், தாத்தா வீட்டுல வர்றேன், பாட்டி வீட்டுல வர்றேன், பக்கத்து வீட்டுல வர்றேன், குழந்தைகளை ஆணும் பொன் குழந்தையா இருந்தாலும் சரிதான், யாரையும் நம்பி விடாம மூணாவது நபர்களோட ரொம்ப இந்த அமைப்புகள் பண்ண விடாம இந்த தன்மைகள்லாம் ப்ராக்டிக்கலா இருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவர்கள்ட்ட பேசுங்க. என்னோட வீடியோ பார்த்துட்டு எனக்கு வந்து மெசேஜ் பண்றவங்க டெய்லி என்ன சொல்றாங்க தெரியுமா, புலனம் வாயிலால, அண்ணா இந்த விஷயம் போட்டிருந்தீங்க, அது என் வாழ்க்கையில அப்படியே நடந்த விஷயம்னா என்னால வெளியில கொமைனா கொடுக்க முடியாது, இப்படிதான் இருக்கும். இதுதான் அஷ்டம சனி. அப்போ கவனமா இருங்கன்னு சொல்றதுதான் ஒரு ஜோதிடரோட வேலை. சரி, பரிகாரம் இல்லையாங்க? என்ன கேட்டா ரெண்டு பெஸ்ட் பரிகாரம் எப்போதுமே நான் சொல்றது ஒண்ணுங்க. ஒண்ணு, நல்ல இன்சூரன்ஸ் பாலிசி ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு எமர்ஜென்சி நேரத்துல பா காப்பாற்றும். ஆனா எடுக்கிற ஏஜென்ட் வந்து கரெக்டா இருக்காரான்னு பாருங்க. ஏஜென்ட் தலைவலி பெரிய தலைவலி. ரெண்டாவது, எக்ஸசைஸ் பண்ணுங்க, ஸ்வெட் ஆகுற மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுங்க. என்ன கேட்டிங்கன்னா நான் அதிகம் ரெக்கமெண்ட் பண்றது இந்த ரெண்டு விஷயம். இதை தாண்டி ஹனுமன் சாலிசா கேளுங்க, ஹனுமன் பிரேயர்ஸ் பண்ணுங்க. இந்த நவகிரகத்தை சுத்துறேன், அதை குத்துறேன், இதை குத்துறேன்றதெல்லாம் விட்டுட்டு காப்பாற்றக்கூடிய கடவுள்கிட்ட போங்க. ஆனா அங்க கூட செலவு பண்ணாதீங்கன்றது தான் என்னோட கருத்து. ஏன்னா செலவு பண்ணி செலவு பண்ணி செலவு பண்ணி நிறைய லாஸ் ஆனதுல நான் ஒரு ஆள். அப்போ ப்ராக்டிக்கலான ரெண்டு பரிகாரம், இன்சூரன்ஸ் பாலிசி கண்டிப்பா வச்சுக்கோங்க. ஏன்னா விபத்து ஆக்சிடென்ட் கண்டிப்பா நடக்கும், ஓகேங்களா? ரெண்டாவது எக்ஸசைஸ் பண்ணுங்க. ஸ்வெட் ஆகும் போது சில டிப்ரெஷனை வந்து ஓவர் கம் பண்ண முடியும். இந்த ரெண்டு பரிகாரம் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுதுங்க. இதை தவிர்த்த வேற எதுவும் பரிகாரமான்னு கேட்டீங்கன்னா பரிகாரம் சஜஸ்ட் பண்ற சஜஸ்ட் பண்றவங்க சாதாரணமாக சொல்ல மாட்டார். இப்பெல்லாம் வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம்னு போய்கிட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டேன். எனக்கு அதை பத்தியான ஐடியா இல்லை. ஒரு தீபம் ஏத்துறதுனா கூட நான் அந்த தீபத்துக்கு கூட ஒரு விஷயம் சொல்வேன், நல்லெண்ணெய் தீபம் ஏத்துனா நல்லது. யாருக்கு நல்லது? என்வாயர்மெண்ட்டுக்கு நல்லது. நெய் தீபம் ஏத்துனா நல்லது. யாருக்கு நல்லது? என்வாயர்மெண்ட்டுக்கு நல்லது. ஒரு பெட்ரோலோ டீசலோ கொளுத்தி விட்டா வர்ற மாதிரியான புகை அந்த அந்த மாதிரி நெ மனிதரை பாதிக்கக்கூடிய வாயு அது வெளியிடாது. இவ்வளவுதாங்க நல்லது, ப்ராக்டிக்கலா புரிஞ்சுக்கிட்டோம்னா, ஓகேங்களா? அப்புறம் கேட்டீங்கன்னா நீங்க அதை வேற மாதிரி சொல்லுவீங்க, இவர் கொஞ்ச நேரம் இப்படி பேசுறாரு அப்படி பேசுறாருன்னு. சரியான விஷயத்த பேசியிருப்பேன் எல்லா இடத்துலையும், யோசிச்சு பாருங்க. அப்போ இதுதான் பரிகாரமாக சொல்லப்பட்டதே தவிர மெடிக்கல் செக்அப் எக்ஸ்ட்ராவா பண்ணீங்கன்னு சொல்லுவேன். இது தவிர்த்து இதுதாங்க ஒரு ஜோதிடர் சொல்ல வேண்டிய வேலை. இதை தாண்டிட்டு இந்த கோயிலுக்கு போங்க, அந்த இடத்துல இவ்வளோ பூஜை, உங்களால் முடியலன்னா எனக்கு கொடுத்துருங்க, நான் பூஜை பண்ணிட்டு வீடியோ எடுத்து அனுப்பிடுறேன், ஃபோட்டோ எடுத்து அனுப்பிடுறேன், அவங்களுக்கு சாப்பாடு போடுறேன், இவங்களுக்கு சாப்பாடு போடுறேன், யாருக்கு வேணாலும் சாப்பாடு போடுங்க. உங்களோட கஷ்டம் நீங்க அனுபவிச்சு தீராத வரையிலும் தீராது. உங்களுடைய கர்மா அது. உங்க கர்மாவை நீங்க தீக்கணுன்றதை ப்ராக்டிக்கலா புரிஞ்சுக்கிட்டீங்க, அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இப்படிதான் அப்படின்ற மாதிரியான சில விஷயத்துக்கு வந்துருவீங்க, சரிங்களா? நான் உங்கள் விக்கி ப்ரோஸ். நல்லது நடக்கும், எல்லோரும் நல்லா இருப்போம். வணக்கம்.